உறவுகளுக்கு வணக்கம். Welcome to Subaja vlogs. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நானும் நல்லா இருக்கேன். இன்னைக்கு நாம எதை பத்தி பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, இதோ இந்த மரம். இந்த மரம் எத்தனை பேர் பார்த்துருக்கீங்கன்னு சொல்லுங்க. எங்க ஊர் கன்னியாகுமரி மாவட்ட மக்கள் எல்லாருமே பார்த்துருப்போம். எங்க ஊர்ல வந்து கிடைக்கிறது தான் இது. முக்கியமா என்னன்னு பார்த்தீங்கன்னா வந்து தெரளி செடின்னு சொல்லுவோம். தெரளி மரம், தெரளி செடின்னு சொல்லிட்டு இது முக்கியமா பார்த்தீங்கன்னா இப்ப கார்த்திகை மாசம் இதுல வந்து கார்த்திகை தீபானை இருக்கு பாத்தீங்களா. இதுக்கு வந்து இந்த kolukkatai ஒரு சில ஊர்கள்ல கார்த்திகை அப்பம்னு பண்ணுவாங்க. எங்க ஊர்ல எல்லாம் நாங்க பாத்தீங்கன்னா கார்த்திகை கொழுக்கட்டை பண்ணுவோம். அந்த கொழுக்கட்டை இந்த இலை தான். இந்த இலையோட ஸ்பெஷாலிட்டி என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த மாதிரி கோன் ஷேப்ல உருட்டி வச்சு இதுல வந்து நம்ம ஒரு ஈக்கில் அதாவது குச்சி வச்சு கொழி வைப்போம். வச்சுட்டு இதுல வந்து மாவு ஃபில் பண்ணி கொழுக்கட்டை பண்ணுவோம். முக்கியமா பாத்தீங்கன்னா இந்த இலையில கொழுக்கட்டை பண்ணும்போது நல்ல வாசனையா இருக்கும். இது வந்து இந்த மாதிரி பிச்சு பார்க்கும்போதே நல்ல வாசனையா இருக்கும். ஒரு சில மக்கள் பாத்தீங்கன்னா இந்த குச்சி இருக்கு பாத்தீங்களா, அந்த குச்சியை உடைச்சு நம்ம வந்து இட்லி பாத்திரத்துல எல்லாம் வந்து வச்சு கொழுக்கட்டை வைப்போம் பாத்தீங்களா. கீழே அந்த தண்ணியில இந்த குச்சியெல்லாம் போடுவாங்க. அது இன்னுமே நல்ல ஒரு ஃபிளேவர் கொடுக்கும், நல்ல ஒரு வாசனையா இருக்கும். நம்ம வீட்டுல இந்த கொழுக்கட்டை அவிக்கிறோம்னாலே 4 வீட்டுக்கு மணக்கும் தெரளி கொழுக்கட்டை அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு இந்த ஃபிளேவர். ஆக்சுவலி நம்ம வந்து அரிசி மாவு எல்லாமே சாதா அரிசி, பருப்பு, சர்க்கரை அதெல்லாம் வச்சுதான் வைப்போம். இந்த இலையில வைக்கிறனால அது ஒரு நல்ல ஒரு ஃபிளேவர். ஏலக்காய் எல்லாம் போடுவோம். இந்த இலையில வைக்கிறனால அது ஒரு நல்ல ஃபிளேவர் இருக்கும். நல்லா இருக்கும். கொழுக்கட்டையும் சாப்பிட நல்லா இருக்கும். முக்கியமா பாத்தீங்கன்னா இந்த வெள்ளிக்கிழமை கார்த்திகை தீபம் வரப்போகுது. இந்த மாதிரி இப்ப எல்லாம் சில கோயில்கள் எல்லாம் பாத்தீங்கன்னா சாயங்காலம் நிவேத்தியம் வைப்பாங்க பாத்தீங்களா. அப்பவே இந்த கொழுக்கட்டை எல்லாம் மேக்சிமம் இந்த கார்த்திகை மாசம் ஃபுல்லா வைப்பாங்க கோயில்கள்ல, ஒரு சில கோயில்கள்ல. முன்னாடி நான் வந்து இந்த கொழுக்கட்டை பண்றதை பத்தி ஒரு ஷார்ட்ஸ் போட்டிருந்தேன். அதுல பார்த்துட்டு நிறைய பேர் இது வந்து இது என்ன இலை, நாம வந்து பிரியாணி லீஃப் இருக்கு பாத்தீங்களா, பே லீஃப், அதுதான் இது அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர். அது இது கிடையாது. அந்த செடி வந்து நாங்க வேற வாங்கி வச்சிருக்கோம். அது இன்னொரு நாள் காட்டுறேன். காட்டுற மாதிரி அதுல பெரிய லீஃபும் கிடையாது. இது பாத்தீங்கன்னா முக்கியமா இந்த கேரளாலயும் நிறைய கிடைக்கும். கேரளா சைடு, கன்னியாகுமரி சைட்ல எல்லாம் இந்த மரம் உண்டு. கார்த்திகை தீபம்னாலே மார்க்கெட்ல எல்லாம் கொண்டு போட்டிருப்பாங்க. எல்லா வீடுகள்லாம் இருக்காது பாத்தீங்களா கொழுக்கட்டை பண்றதுக்கு. கார்த்திகை அன்னைக்கு இந்த இலையில கொழுக்கட்டை பண்ணாதான் எங்களுக்கே இந்த கொழுக்கட்டை பண்ண மாதிரி ஒரு திருப்தியா இருக்கும். அந்த மாதிரி ரொம்ப எங்க ஊர்ல கொழுக்கட்டைக்கு ரொம்ப ஃபேமஸான ஒரு இலை. அப்புறமா சொல்றேன், இது வந்து பிரியாணி இலை கிடையாது. அது வந்து பிரியாணி அந்த ஸ்பைசஸ் அந்த டேஸ்ட்ல இருக்கும். இது இன்னொரு நல்ல ஒரு வாசனையா இருக்கும். இது நாங்க வந்து ஒரு வருஷம் தான் இந்த செடி வாங்கி வச்சு இவ்வளவு விலைகள் தான் இருக்கு. நல்லா பெருசா மரமா போகும். நல்லா இந்த பலாமரம் எல்லாம் இருக்கு பாத்தீங்களா, அந்த மாதிரி பெருசா போகும். தேவைக்கு வெட்டி வெட்டி எடுப்பாங்க. முக்கியமா பாத்தீங்கன்னா இந்த இலையில நிறைய மரங்கள்ல எல்லாம் பாத்திருக்கேன். இந்த மாதிரி ஒரு பொட்டு பொட்டாட்ட குருத்து பிடிச்ச மாதிரி இருக்கும். இந்த மரத்துக்கு இது ஒரு குணம்னு சொல்லலாம். எங்க பார்த்தாலும் அப்படிதான். எங்களுக்கு ஒரு 2 மாசம் முன்னாடி வரை நல்லா தான் இருந்துச்சு செடி. இப்ப பாத்தீங்கன்னா அதே மாதிரி வந்தாச்சு. இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷான லீஃப் எடுத்துட்டு இப்படி கோத்தி வச்சு இப்படி இப்படி வச்சுட்டாலே இப்படி கோத்திடலாம். கோத்தி வச்சுட்டு இதுல வந்து ஒரு இந்த மாதிரி ஒரு குச்சி வச்சு கொழுவிட்டு ஆவியில வச்சு கொழுக்கட்டை பண்ணோம்னா அழகா இருக்கும். அப்புறமா இந்த மாதிரி நாங்க நர்சரியில தான் வாங்கி வச்சோம் சரியா. அப்பவும் கேட்டிருந்தாங்க இந்த செடி எங்க கிடைக்கும்னு எல்லாம் கேட்டிருந்தாங்க.
என்ன ஆச்சரியமோ என்னன்னு தெரியல, இதுவரை நான் வந்து பார்த்தே கிடையாது. இந்த வாட்டி எங்க ஃபார்ம்ல ஒரு 10 செடி போல அங்கங்கயா. இதுல பெருசா பூவெல்லாம் வந்த மாதிரி இல்ல. இந்த செடிகள் பொதுவா வந்து காட்டுல எல்லாம் காக்கைகள் விதைகள் எல்லாம் அங்க இங்க கொண்டு போட்டு வரும் பாத்தீங்களா, அந்த மாதிரி என்னன்னு தெரியல. எங்க ஃபார்ம்ல வந்து அங்கங்கயா ஒரு 10 செடி போல தானாவே குருத்து வந்திருக்கு. இங்க பாருங்க, இதான் அந்த செடி. இதுவும் அப்படிதான் பாத்தீங்களா, இவ்வளவுதான் இருக்கு விதைகள் எல்லாம். நாங்க எல்லாம் அப்படி விதைகள் போடல. இந்த செடியில அந்த விதைகள் வார மாதிரி செடி பெருசா வளரல. இங்க ஒண்ணுக்கு இங்க பாருங்க, இந்தா நிக்கி. இதுல எல்லாம் ஒரு சில செடிகள் நின்னுது. இங்க பாருங்க, இதான் இங்க ஒண்ணு நிக்கி. தானாவே குருத்திருக்கு. நான் இதே மாதிரிதான் ஷார்ட்ஸ் போட்டிருந்தாப்ப கேட்டாங்க செடி கிடைக்குமா என்னன்னு சொல்லிட்டு. அதுக்காகவே நம்ம ஃபாலோவர்ஸ் கொடுக்கலான்னு சொல்லிட்டு இது வந்து ஒரு 2 வாரம் ஆச்சு. இந்த மாதிரி கவர்ல நின்ன செடிகளை எல்லாம் பிடுங்கி இந்த மாதிரி கவர்ல வச்சிருக்கிறோம். இது நம்ம ஃபாலோவர்ஸுக்கு தான் கொடுக்கலான்னு இருக்கோம். யாராவது வேணும்னா சொல்லுங்க. இது பாத்தீங்கன்னா ஒரு 5 செடி போல எடுத்து வச்சிருக்கிறோம். இது வந்து இப்போ 2 வாரம் ஆச்சு எடுத்து வச்சு. செடி நல்லா ஆரோக்கியமா தான் இருக்கு, வளர்ந்தாச்சு. இதே மாதிரி கூட ஒரு 5 செடி போல நிக்கி, அதையும் எடுத்து வச்சு ஃபாலோவர்ஸுக்கு தரலான்னு இருக்கேன். இப்போ வந்து கொரியர் எல்லாம் பண்ண முடியாது. பக்கத்துல யாராவது இருக்கீங்கன்னா கேளுங்க, கண்டிப்பா உங்களுக்கு கொடுக்குறோம். இதை வந்து பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நான் வந்து முன்ன எல்லாம் இந்த மாதிரி தெரளி செடி தானா குறித்து பார்த்த கிடையாது. நான் சொன்னேன் இல்லை, நாங்களே நர்சரிலாந்து வாங்கி வச்சதுதான் அது. இப்ப எங்க பார்த்தாலும் அங்க இங்க இதை வந்து பார்த்தாப்பவே ரொம்ப ஹாப்பியா போச்சு. ஆமா சரி நாம கவர்ல எடுத்து வைப்போம், நம்ம ஃபாலோவர்ஸ் கேட்டா கொடுக்கலாம்னு சொல்லிட்டு தான் வச்சிருக்கேன். இன்னும் ஒரு 5 எண்ணம் போல இருக்கு. இப்போ வந்து கவர் இல்லை, அன்னைக்கு 5 கவர் தான் இருந்துச்சு. கவர் வாங்கி வைக்கணும். கண்டிப்பா ஷேர் பண்றோம். பக்கத்துல இருந்துச்சுன்னா கண்டிப்பா கேளுங்க. பாத்தீங்களா, நம்ம ஊர் கன்னியாகுமரி மக்களுக்கெல்லாம் தெரியும், நம்ம ஊர் மக்கள் வெளியே இருந்தாலுமே தெரியும். வெளியூர் மக்கள் வந்து இதை பத்தி யாரெல்லாம் கேள்விப்பட்டிருக்கீங்க, இதுல யாரெல்லாம் kolukkatai பண்ணிருக்கீங்க, இது பிடிக்குமா என்னன்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்க. இன்னொரு வீடியோல பார்க்கலாம். Thanks for வாட்சிங். பை.